ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனி பிரதோஷம் பற்றி பார்க்கலாம். அதாவது சனி பிரதோஷம் 18ஆம் தேதி, அதாவது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வருகிறது. மிக முக்கியமான ஒரு தினம். ஐப்பசி 1 என்பது துலா மாத பிறப்பு, அதாவது துலா மாதம் என்று சொல்வார்கள் ஐப்பசி மாதத்தை. அது மட்டுமல்ல, இந்த ஐப்பசி மாதம் துலாஸ்தானம் சொல்வார்கள், அதாவது புனித நீராடல். தினமும் நதிஸ்தானம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். காவிரி நீராடுவது மிகவும் சிறப்பு. என்னைக்காவது திருச்சி பக்கம் போனால் அப்படி காவிரியில் ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு வருவது மிகுந்த நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். துலாஸ்தானம் செய்வது அவசியம் இந்த மாதத்தில். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்றே பிறக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு தினம் சனி பிரதோஷம். அதாவது இந்த உலகத்தை காக்க, பிரளய காலத்தில் இந்த உலகத்தை காக்க சிவபெருமான் பாற்கடல் கடைந்த போது அந்த விஷத்தை உண்டார். அந்த விஷத்தை உண்டு இந்த உலகத்தை காத்தார். அது நடந்த என்னைக்குன்னா சனிக்கிழமை என்று தான். அதாவது இந்த பிரதோஷம் நடந்தது சனிக்கிழமை என்று தான். எனவே இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு பலன் உண்டு. அது மட்டுமல்ல, தேவர்கள் எல்லோரும் அந்த நேரத்தில் அந்த சிவபெருமானை வணங்குகிறார்கள். எனவே நாமும் வணங்கினால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் எப்படின்னா, ஜாதகத்தில் சனி பகவான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை அப்படி தலைகீழ புரட்டி போட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகம் சனி கிரகம். எனவே இந்த சனிக்கிழமை வருகிற பிரதோஷத்தன்று இந்த சிவபெருமானை நாம் வணங்கினால்தான் அந்த சனியின் தாக்கத்தில் இருந்து நமக்கு கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு உண்டு. இந்த பிரதோஷ நேரம் என்பது 4:30 to 6 evening, அதாவது 3:45 நாழிகை. ஒரு முகூர்த்தம் என்பது 3:45 நாழிகை. அதாவது திரியோதசி திதி என்று, அதாவது அன்றைய தினம் சூரியன் மறைவதற்கு முன் உள்ள 1.5 மணி நேரம், அந்த கணக்கு இந்த பிரதோஷ நேரம். அன்றைய தினம் அந்த சிவபெருமானை வழிபட வேண்டும். அது மட்டுமல்ல, இது விஷு புண்ணிய காலம். ஐப்பசி விசு, சித்திரை விசு, அதன் பிறகு உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்குது. அது 4 பிரம்மாவுக்கே உரிய ஒரு மாதங்கள். மேலும் ஒரு சிறப்பு, அன்றைய தினம் தன்வந்திரி ஜெயந்தி. ஆரோக்கியத்துக்குரிய கடவுள், ஆயுர்வேத கடவுள், அவருடைய அவதார தினம் தன்வந்திரி திரியோதசி, தன் திரியோதசி என்று வடக்கு பகுதியில் சொல்வார்கள். அந்த அளவுக்கு அன்றைய தினம் அந்த தன்வந்திரியை வணங்குவது நமக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தினம் சனிக்கிழமை 18ஆம் தேதி 18/10/2025. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.